நம பார்வதி பதஜே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மயிலாடுதுறை வேத சிவாகம பாடசாலை எனது குருநாதருடைய திருவடிகளை வணங்கி மகிழ்ந்து திருப்பள்ளி எழுச்சி நான்காவது பாடலை சிந்திப்போம். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயன்பினர் ஒருபால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அதாவது சுவாமிக்கு முன்னாடி அந்த கோயிலில் அதிகாலையில் இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், ஒரு பக்கம் வீணை இசைக்கலைஞர்கள்லாம் வீணை இசைச்சுன்னு இருக்காங்க. யாழ் அது ஒரு இசைக்கருவி, அந்த யாழை இசைச்சுன்னு இருக்காங்க. இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால். இருக்கொடு இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா ரிக்வேதம். அங்கே ரிக்வேதத்தை ஒரு பக்கம் வேத அந்தணர்கள்லாம் பாராயணம் பண்ணிட்டு இருக்காங்க, வேதம் சொல்லிட்டு இருக்காங்க. தோத்திரம் தமிழ் பாடல்கள்லாம் நிறைய பாடிட்டு இருக்காங்க. துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால், நிறைய பேர் கையில் அழகாக மாலெல்லாம் தொடுத்து எடுத்து வந்து சுவாமிக்கு சாத்துறது கையில் வச்சுட்டு இருக்காங்க. தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒருபால், ஐயோ அந்த சுவாமியை பாத்திர மாட்டோமா, சுவாமி நமக்கு எந்திரிச்சு அனுகிரகம் பண்ணுற மாட்டார்னு ஒரு பக்கம் மனம் மகிழ்ச்சியோடு அழுதுன்னு இருக்காங்க, தொழுதுன்னு இருக்காங்க ஒரு அது ஒரு பக்கம். சென்னியில் அஞ்சலி கூப்பின ஒருபால், எல்லாம் தலைக்கு மேலே கையை கூப்பிட்டு அந்த இறைவனை தரிசனம் பண்ணிட மாட்டோமான்னு கையெழுத்து கும்பிட்டுன்னு இருக்காங்க. அப்பேற்பட்ட கோயில் இருக்கக்கூடிய திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும். பேர்பட்டவங்கெல்லாம் இருக்காங்க, அதில் என்னையே நீ ஆண்டுண்டு எனக்கு அனுகிரகம் பண்ணி இன்னருள் புரியணும். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எந்திரிச்சு எல்லாரையும் பார்க்கக்கூடாதா, இவ்வளோ பேர் நிற்கிறாங்களே. இதில் இருக்குடு தோத்திரம் ஏன்பினர் ஒருபால். ஏன் இந்த விஷயத்தை மறுபடியும் சொல்கிறேன்னா, இதை பற்றி நம்ம ஏற்கனவே சிந்திச்சிருக்கோம், மறுபடியும் சிந்திப்போம். இருக்குடு தோத்திரம், ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வவேதம் நான்கு வேதங்கள், இருபத்தெட்டு ஆகமங்கள்லாம் இறைவனால் அருளப்பட்டது, சிவபெருமானால் அருளப்பட்டது. எந்த ஒரு தனி மனிதனும் எந்த ஒரு பிராமணரும் எழுதுனது கிடையாது. தோத்திரங்கள், தமிழ் பாடல்கள் இறைவனால் அருளி அது நால்வர்கள் மூலமாக நமக்கு கிடைக்கப்பெற்றது. இந்த நால்வர்கள் எல்லாமே சிவபெருமான்கிட்ட போய் ஐக்கியமாயிருக்காங்க. யாருக்கும் ஜீவ சமாதின்னு ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கவே முடியாது. அருணகிரிநாதருக்கு உண்டு அது. இந்த நால்வருக்கும் நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஜீவ சமாதி இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். நால்வரும் சிவபெருமான் ஆட்கொண்டார்.
எப்படி? தமிழ் மூலமாக. அதனால் நமக்கு வந்து மொழி பேதம் கிடையாது. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது, மந்திரமும் தந்திரமும் அப்படின்னு வைத்தீஸ்வரன் கோயில் தேவாரம். தந்திரம் அப்படின்னு சொன்னாலே ஆகமங்கள் தான். நம்மளுடைய வழிபாட்டு முறை கோவிலில் ஆகமங்கள் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய கோவில் ஆகமத்தில் தான் பூஜை செய்யணும். நல்லா தெரிஞ்சுக்கும். ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு சமயத்திற்கும் ஒரு சட்ட புத்தகம்னு ஒன்று உண்டு. இந்த விஷயத்தை நீங்கள் எல்லாத்தையுமே சொல்லணும். புரிதல் இல்லாமல் இருக்குது நம்மளுடைய தமிழ்நாடு. ஒவ்வொரு மதத்திற்கும் சமயத்திற்கும் ஒரு சட்ட புத்தகம் உண்டு. இங்கே வந்து இஸ்லாமியர்கள் எடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு குரான்னு ஒரு சட்ட புத்தகம். அந்த புத்தகத்தில் குரான் என்ன சொல்லியிருக்கோ அதுதான் அவங்களுடைய வாழ்க்கை நெறிமுறை. அதை மீற மாட்டாங்க. கிறிஸ்தவ நண்பர்களுக்கு பைபிள், அதில் என்ன சொல்லியிருக்கோ அதனுடைய வழிபாட்டு முறை, அவங்களுடைய வாழ்க்கை முறை, அவங்களுடைய வாழ்வியல். நமக்கு என்னன்னு கேட்டாக்கா எல்லாருக்கும் சட்டுன்னு ஞாபகம் வருது பகவத்கீதை அப்படிங்கிறோம். பகவத்கீதையும் ஒரு நூல் தான். ஆனால் நமக்கு அடிப்படை எதுன்னு கேட்டாக்கா வேத ஆகமங்கள் தான். அதில் இறைவனால் அருளப்பட்ட வேதாகமங்களில் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டார். ஏதோ பூஜை முறையை மட்டும் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். நம் வாழ்க்கையில் எப்படி இருக்கணும், நாம் என்ன செய்யணும், எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், நகர் அமைப்பு, ஒரு வீடு எப்படி இருக்கணும், ஒரு கிராமம் எப்படி இருக்கணும், இப்படி எல்லா விஷயங்களும் அந்த ஆகமத்தில் இருக்குது. இப்போ என்ன பிர பிரச்சனை வருதுன்னு கேட்டாக்கா தமிழ் வழியில் கும்பாபிஷேகம் செய்யக்கூடாதா அப்படிங்கிறாங்க. எந்த ஒரு மொழிக்கும் எதிரானவர்கள் யாருமே கிடையாது. இப்போ தமிழ் வழியில் கும்பாபிஷேகம் செய்யணும்னா தாராளமாக செஞ்சுக்கலாம். எப்படி செய்யணும்னு கேட்டாக்கா அவங்களுக்குன்னு தனி ஒரு இடம், ஒரு வீட்டில் ஒருத்தருக்கு இடம் காலியாக இருக்குன்னா அங்கே ஒரு தமிழ் வழியில் தாராளமாக கோயில் கட்டி வழிபட்டுக்கலாம். அது ஒன்றும் தவறு கிடையாது. ஒரு ஊர் பேரை சொல்லியே சொல்லலாம், தவறு கிடையாது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலுங்கிற லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இப்போ பக்தர்கள் போயின்னு இருக்காங்க. அங்கே வழிபாட்டு முறை வேறு, அங்கே ஆகமங்களுக்கு வேலை கிடையாது. அங்கே அவங்களுடைய முறை பிரகாரம் பூஜை பயிடுறாங்க. அங்கே போய் நாம் ஆகமத்தை பிரகாரம் சொல்கிறோம்னா அது தவறு. அதே மாதிரி ஆகமத்துக்கு உட்பட்ட கோயிலில் அங்கே போய் நான் தமிழ் வழியில் பண்ணுவோங்கிறது பிற்போக்குத்தனமான ஒரு விஷயம். ஆகவே பக் மக்கள்லாம் நீங்கள் அவசியம் அதை புரிஞ்சுக்கணும். வேதாகமங்களை துவேஷிக்கக்கூடாது. இதனால் என்ன ஆகுதுன்னா ஒவ்வொருத்தருக்கும் மனக்கசப்பு ஏற்படுது. அதற்கு காரணம் புரிதல் இல்லாதது தான். கோவிலில் இருக்கக்கூடிய சிவாச்சாரியார்களை அர்ச்சகர்களை போற்றணும், மதிக்கணும். அதே மாதிரி ஓதுவா மூர்த்திகள், ஓதுவா மூர்த்திகள்லாம் இந்த தேவாரம் திருவாசகத்தை பாடுறவங்க, அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும். நாதஸ்வர இசைக்கலைஞர்கள், கோயிலில் மெய் காப்பாளர்னு பேர், கோயில் பணி செய்கிறவங்க. நீங்கள் கோயிலுக்கு போய் சுவாமி தரிசனம் மட்டும் பண்ணிட்டு வந்துடக்கூடாது. அங்கே இவங்களுக்கெல்லாம் என்னென்ன மாதிரியான கஷ்டங்கள் இருக்குது. எல்லா தொழிலும் கஷ்டம்தான். எந்த ஒரு தொழிலும் எளிமையானது அல்ல. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா சுயதொழில் வேற்றுமையாண்டார் ஒருவர். நம்ம பிறப்பனால் எல்லாரும் சமம். நான் ஏற்கனவே இந்த விஷயத்தை சொல்லியிருக்கேன். அவர்களுடைய தொழில் மட்டும்தான் மாறுபடுமே ஒழிய எல்லாரும் சகோதர சகோதரிகளாக தான் இருந்துருக்கும். ஆகவே ஆகமத்தை சிறப்பான நூலாக போற்றுங்கள், வேதத்தை பொதுவான நூலாக போற்றுங்கள், தேவார திருமுறையை பாராயண நூலாக போற்றி கா காப்பாற்றணும். இது எல்லாம் செய்து நம்மளுடைய மனித பிறவியை இறைவனிடத்தில் லயிக்கச் செய்து நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று இந்த புண்ணிய பூமியில் வாழ்வாங்க வாழ்மாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தினம் சிந்திப்போம். நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.